பிரியமான தேவனுடைய ஜனமே, இவ்வேளையிலே அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தவும் அவருக்கு பிரியமானபடி இந்நாளிலே வாழ்ந்திடவும் கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறதான ஒரு காணிக்கையாக அவருடைய பார்வையிலே காணப்படுகிறது. நாம் தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது நம்மளால் இயன்ற அளவுக்கு நம் கையில் இருக்கும் வருமானத்தில் ஒரு பொடி அளவு தொகுதியை கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கிறோம். சிலர் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறும் பொழுது ஆனந்த கம்பீரத்தோடு உள்ளமுகந்து மிகுந்த காணிக்கைகளை கொடுக்கிறார் கொடுக்கிறோம். அவைகளை காட்டிலும் கர்த்தர் ஒரு மனிதனிடத்திலே எதிர்பார்ப்பது அவருக்கு பிரியமாயிருப்பதையே. வேதம் கூட இதோ இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறதை வாசித்து தியானிப்போம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்தாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. ஒரு பக்தன் சொல்லியிருக்கிறார், கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்கிற அவருக்கு உகந்த ஜபமாக காணப்படுகிறது. தாவீது ராஜா, நான் என் செல்வத்தினால் மேன்மை அடையாதபடி, உம்மை மறுதலிக்காதபடி, என் இருதயம் கர்வம் கொள்ளாதபடி, இதோ ஆண்டவரே உமக்கு பிரியமானதையே செய்ய எனக்கு நீங்க போதியுங்க என்று அவரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறார். ராஜாவுக்கே அப்பேற்பட்ட தாழ்மையான இருதயம் இருக்கும் பொழுது நமக்கு அதைவிட அதிகமாய் இருக்க வேண்டுமல்லவா? ஆனால் ராஜாவுக்கும் நமக்கும் அவருடைய பார்வையில் சமமான ஆசீர்வாதங்களையும் அவருடைய கண்களில் கருணையும் கிடைக்க அருள் புரிகிறார். ஆனாலும் அவருடைய மகிமையினாலே வல்லமையினாலே எல்லோரும் ஆசிர்வதிக்கப்படுகிறார்கள். அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்கவே அவருடைய பிள்ளைகள் என்று முத்திரை முத்திரைக்கப்படுகிறோம். ஆமாம் ஆண்டவரே, உமக்கு பிரியமானதையே செய்ய என் இருதயத்தை ஏவேருளும் அப்பா.
இதோ அப்படி அவர் நமக்கு அவருடைய பார்வையிலே அவருக்கு பிரியமானதை நாம் செய்யும் பொழுது நம்மை நல்ல வழியிலே நடத்துகிற தேவனாயிருக்கிறார். செம்மையான வழியிலே நம்மளை நடத்துகிற தகப்பனாக அவர் நம் வாழ்க்கையிலே கடந்து வருகிறார். ஆமாம் சகோதரனே, சகோதரி, கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய அவரிடத்திலிருந்து ஒரு நல்ல பங்கை நாம் பெற்றுக்கொண்டு அந்த ராஜ்யத்துக்கு சித்தமுள்ளவர்களாக நாம் முத்திரைக்கப்படுவோம். இந்த உலகத்தின் மேன்மைகள், செல்வாக்குகள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் இந்த பூமிக்குரியவைகள். இது நமக்கு சொந்தமானதல்ல. இருக்கிறவரை கர்த்தர் நம்மை நல்முறையில நடத்த வேண்டும் என்று அவரிடத்திலே நம் தேவைகளை கேட்கிறோம். அதை காட்டிலும் அவருக்கு பிரியமானதையே செய்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோம், நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்கப்பா. உமக்கு பிரியமானதையே செய்ய என்னை வழிநடத்துங்க ஆண்டவரே. என்னோடு கூட பேசுங்க, என் இருதயத்திலே நீங்க வாசம் செய்யுங்க என்று அவரிடத்திலே நாம் நம் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றி செபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை செம்மையான வழியிலே நடத்தி நம்மையும் நம் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஏதோ யோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் எப்படி என்றால், அவர் கர்த்தரை எல்லளவும் தூஷிக்கவில்லை. அவருக்கு எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் வேதனைகள் பெருகினாலும் அவர் தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய மகனாக காணப்பட்டபடியினாலே அநேக விதமான இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவருக்கு ஏசப்பா கொடுத்தார். ஏனென்றால் அவருக்கு பிரியமானதையே செய்ய அவர் தெரிந்து கொண்டபடியினால்தான் நாலு தலைமுறைகளை அவர் காணத்தக்க ஆயுசு நாட்களையும் கூட்டி கொடுத்தார். இவையெல்லாம் யோபு எதிர்பார்க்கவில்லை. எதிர்பார்த்து தேவனுக்கு பிரியமானபடி நடந்து கொள்ளவில்லை. என் தேவனிடத்திலே நான் நன்மையை பெற்றுக்கொண்டேன், அவரிடத்திலே தீமையும் பெற்றுக்கொள்ள வேண்டாமா என்று தன் மனைவிக்கு அவர் போதிக்கிறார். இப்படியாய் வருத்தத்தின் வேதனையிலே, துக்கத்திலே, துயரத்திலே நாம் இருக்கும் பொழுதும் கூட மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நாம் கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ நம் இருதயத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம் இருதயத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுவார். இப்படியாக நல்ல பங்கு பெற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமானபடி வாழ்ந்து இதோ செம்மையான வழியிலே நாம் நடந்து வர பரிசுத்த ஆவியானவர் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் உதவி செய்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.